சொத்து மதிப்பு 700 billion america டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற சாதனையை டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரியும், எக்ஸ் சமூகவலைதள உரிமையாளருமான Elon Musk படைத்தார். டெஸ்லாவின் பங்கு மீட்சி, space x மற்றும் எக்ஸ்ஏஐ நிறுவனத்தின் மதிப்பு உயர்ந்ததன் மூலம் Elon Musk சொத்து மதிப்பு 700 billion டாலரையும் கடந்தது. அவர் தொடர்ந்து உலகின் பெரும் பணக்காரர்களில் முதலிடத்தில் இருக்கிறார். டெஸ்லா நிறுவனத்தின் மீதான வழக்கில் எலான் மஸ்கிற்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததால், அவரது சொத்து மதிப்பு 749 billion டாலராக உயர்ந்து இருப்பது பல்வேறு தரப்பினர் கவனத்தை ஈர்த்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் Elon Musk சொத்து மதிப்பு 500 billion டாலராக இருந்தது. டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் சொத்து மதிப்பு 600 billion டாலரை எட்டியது. தற்போது ஒரே வாரத்தில் 700 billion டாலராக உயர்ந்துள்ளது. உலகின் இரண்டாவது பணக்காரரான கூகுள் நிறுவனத்தின் நிறுவனர்களில் ஒருவர் லாரி பேஜின் சொத்து மதிப்பு 252.6 billion dollar ஆகும். அதே நேரத்தில் மூன்றாவது இடத்தில் உள்ள ஆரக்கிள் கார்ப்பரேஷன் என்ற மென்பொருள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி லாரி எலிசனின் சொத்து மதிப்பு 242.7 billion dollar ஆகும். தற்போது எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு பட்டியலில் உள்ள அடுத்த மூன்று பணக்காரர்களின் மொத்த மதிப்புக்கு சமம். இதனால் வரலாற்றில் 700 billion america டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற சாதனையை Elon Musk படைத்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.